இறைவனுக்கு வணக்கம். அவிட்டம் நட்சத்திரம் கொண்ட மகரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒருவருக்கு பாதச்சனியாகவும் மற்றொருவருக்கு ஜென்மச்சனியாகவும் உள்ளதால் இவர்களுக்கு கடுமையான பாதிப்பு என்பது போன ஆண்டு, அதாவது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் மாசி பத்தாம் தேதியுடன் அனைத்து வகையான கெடுபலன்களும் குறைந்துவிட்டன. தற்பொழுது நற்பலன்கள் நடைபெறக்கூடிய காலகட்டமாகும். புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் இந்த நட்சத்திரம் கொண்ட அன்பர்கள் பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்வார். முழுமையாக சொல்ல வேண்டுமெனில் சொத்து சேர்க்கை இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சொத்து வாங்கி சேர்க்கக்கூடிய யோகங்கள் அதிகமாக உள்ளதால் இவர்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய சொத்து சேர்க்கை உண்டு. உறவினர் பகை நீங்கும். தெய்வ தெய்வானுகூலம் உண்டு. தெய்வ அனுகிரகத்தினால் குலதெய்வ வழிபாடு மேலோங்கும். இந்த அந்த குலதெய்வ வழிபாடு மேலோங்கும் பொழுது இவர்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த காலகட்டம் அனைத்து வகையிலும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்குமே தவிர தீமைகள் ஒன்றும் அணுகாது.